ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் என்னோட வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாளாகிடுச்சு வீடியோ போட்டு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடச்சது போடலான்னு போட்டுக்கிறேன். என் தம்பிகளே தங்கச்சிகளே ஃப்ரீயாக இருக்கிறவங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அக்கா ரிப்ளை பண்ணுறேன். ரொம்ப நாளாகிடுச்சு வீடியோ போட்டு. வேலை இருக்குது, சரி நம்ம அப்படியே விட முடியாது. கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணுன்னு தான் இப்போ வந்துட்டேன். என் உறவுகளே வாங்க. இது வந்து காலையில் வந்து பூ வாங்கினேன். அப்போ இந்த பூ வந்து நம்ம குட்டி பாப்பாக்காக கொடுத்தாங்க. அவள் விளையாட்டு வச்சுட்டு போனால் இப்போ ஈவினிங் வந்து விளாடுவா, அவளுக்காக வச்சுருக்கிறேன். எதுனா பண்ணிட்டானா நான் அவ்வளோதான், என்னை விட்டு வைக்க மாட்டா. அவளுக்கு இந்த மாதிரி பூவு இந்த மாதிரி வச்சு விளாட்றது ரொம்ப பிடிக்கும் சின்ன பாப்பாவுக்கு. எல்லோரும் காலையிலே சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வீடு க்ளீன் பண்ணுற வேலை இது. கொஞ்சம் எல்லாத்தையும் ஏர் கட்டிட்டேன். இப்போ மிஷினில் துணி மட்டும் போட்டுடணும். சரி ஒரு 10 நிமிஷம் உக்காரலாம். நம்ம வேலை செஞ்சிக்கினே இருந்தால் வேலை செஞ்சுருந்தா நல்லா இருக்குது. கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி வந்து படுத்தோம்னா அவ்வளோதான், உடம்பு டயர்டாகிடுது. அதனாலே படுக்காமல் வேலை செஞ்சுன்னே இருக்கிறேன். பூ ரொம்ப அழகாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் 2 நிமிஷம் ஆக போகுது, இன்னும் யாரும் காணோம். டக்கு டக்குன்னு வாங்க, அக்கா பேசிட்டு நெக்ஸ்ட்டு வீட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கணும். வேலை கிடக்குது ரொம்ப எனக்கு. ரொம்ப நாச்சு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுனால யாரும் காணா போலக்குது. சரி பரவாயில்ல, ஃப்ரீயாக இருக்கிறவங்க வாங்க, கொஞ்சம் நேரம் பேசலாம். நம்ம வீடியோ போடும் போது தான் ஊர்பட்ட வண்டி வரும், ஒரே சவுண்டாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க தம்பிகளே தங்கச்சிகளே. டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, யாரும் காணோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஆகுது, யாரும் வரல. எனக்கு வேலை இருக்குது, நான் வேலையை செய்யணும். இன்றைக்கி என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் வந்து தக்காளி தொக்கு சாதம் தான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேலையை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை ஆரம்பிக்கணும். வீடு பெருக்கணும் ஃபஸ்ட்டு. வாங்க வாங்க தம்பிகளே தங்கச்சிகளே.
லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரோஸ் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது குட்டி பாப்பாவோட ரோஸு. விளாண்டுருந்தா மறந்துட்டு போயிட்டா. இப்போ பத்திரமா எடுத்து வைக்கணும். வீட்டுக்கு வந்து திருப்பி விளாடுவா. அவள் பொருளை யாரும் எடுக்கக்கூடாது. எடுத்துட்டோம்னா வீடே ரெண்டாயிடும். அதனால் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வீடு க்ளீன் பண்ணுறது, வீடு பெருக்கிட்டு வீடு க்ளீன் பண்ணிட்டு நான் ஸ்கூலுக்கு கிளம்பிடணும் சின்ன பாப்பா கூட்டின்னு வரத்துக்கு. நம்ம வாழ்க்கை ஒரு சக்கரை மாதிரி ஓடிக்கினே இருக்கிறோம் பாருங்கள். இந்த உட்கார்ற 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் வீடியோ போட முடியும் என்னால். ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிவிடுவோம். கொசு கடி தாங்கலை, கொசு பயங்கரமாக கடிக்குது. எப்படி இது ரோஸ் அழகாக இருக்கா? க்ளோஸ்அப்பில் காட்டினோடனே மங்கலாயிடும். எந்த ஓட்ட ஃபோனு அப்படி தான் கிட்ட வந்தோடனே அப்படியே மங்கலாயிடும் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இந்த ஃபோனை வச்சு தான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், ஷார்ட்ஸு போடுறேன், பேசி வீடியோ போடுறேன். என்ன பண்ணுறது, நம்ம நிலமை அப்படி இருக்குது. கடவுள் கூட நம்ம நல்லா நிலமை வரக்கூடாது. யார் செஞ்ச பாவமோ புண்ணியமோ வாழ்க்கை ஓடினுக்குது. ஓடட்டும், ஓடுற வரைக்கும் வாழ்க்கை ஓடட்டும். என்ன சொல்கிறீங்க? ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் கமெண்ட் பண்ணல. கமெண்ட் பண்ணியிருந்தால் கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தேன். எல்லாம் பிஸியாக இருக்கிறேன்னு நினைக்கிறீங்க. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் டெய்லியும் ஒரு சின்ன குட்டி லைவ் வரேன். வேறு என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம், எந்த மெசேஜும் வரல யூடியூப்பில். லைவ்லாம் போடணுமா? சரி போடுறேன், முடிஞ்ச அளவுக்கு போடுறேன், ட்ரை பண்ணுறேன். ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.